இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆடு தீண்டா பாலை. ஆடு தீண்டா பாலைக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. ஆடு தீண்டா பாலை, பங்கம்பாலை, மரியுண்ணா, மூலி, புழுக்கொல்லி பாலை, ஆடு தொடாப்பாலை, அதிலமுழி, அம்புடம். ஆடுகள் எந்த விதமான பச்சை இலையுமே மென்று சாப்பிடும் தன்மையுடையது. ஆனா இந்த ஒரு இலையை மட்டும் அது மோந்து கூட பார்க்காதான். அதனாலதான் இதோட பெயர்லயே இதை விளக்கம் கொடுத்துருக்காங்க, ஆடு தீண்டா பாலைன்னு. தரையோட செடியாக படர்ந்து வளரும். இது கொடி இனத்தை சேர்ந்தது. இதோட இலை பாத்தீங்கன்னா சாம்பல் மாதிரி படர்ந்து கரும் பச்சையாக இருக்கும். அப்படியே வளைவு வளைவாக வானத்தை நோக்கி அதோட இலை இருக்கும். இதோட பூக்கள் குச்சி போல நீண்டு இருக்கும். இதோட காய் பாத்தீங்கன்னா அரைநெல்லிக்காய் போல இலைகளுடன் சேர்ந்து இருக்கும். ஆடு தீண்டா பாளைய யாரும் உணவாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே அந்த கீரையை சாப்பிட்டாங்கன்னா குமட்டல் ஏற்படும். அதனாலவே இதை மருந்தா மட்டும்தான் பயன்படுத்துறோம். இதோட இலை, பூ, பட்டை, வேர் ஆகிய அனைத்துமே மருத்துவத்திற்கு பயன்படும். இது நம்ம யூஸ் பண்றதுனால என்னென்ன நோய்களை சரி பண்ணுதுன்னு பாருங்க. குடல்ல இருக்கிற புழுக்களை கொல்லுது, வாத நோய்களை சரி பண்ணுது, சரும நோய்களையும் சரி பண்ணுது, பாம்பு கடி, பூச்சிக்கடி எல்லா விஷங்களையும் சரி பண்ணுது. ஆடு தீண்டா பாளைய விஷக்கடிகளுக்கு மருந்தாக பயன்படுத்துறது தான் எப்பவுமே வழக்கம். விஷக்கடிக்கு ஆடு தீண்டா பாலையோட வேரை நல்லா கடிச்சு மென்று சுவைச்சு முழுங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க சுவைத்து மெல்லும் போதே அவங்க எந்த விதமான பாம்பு அவங்கள கடிச்சிருக்குன்றத அந்த காலத்துல மருத்துவர்கள் கண்டுபிடிப்பாங்களாம். இதன் வேரை அரைச்சி ஒரு 5 கிராம் அளவு எடுத்துட்டு காலையிலையும் மாலையிலையும் நம்ம குடிக்க கொடுத்துட்டோம்னா நச்சு பாம்பு கடிகளோட விஷங்களை கூட ஈஸியாக முறிச்சு எடுத்துருமா. இதோட வேரை நல்லா காய வச்சு தூள் செஞ்சு ஒரு 10 கிராம் எடுத்துட்டு வெந்நீருடன் கலந்து கொடுத்தீங்கன்னா இந்த பிரசவத்தினால கஷ்டப்படுறவங்க அந்த வலியை சரி பண்ணி சுகப்பிரசவம் ஆக்குமா. ஆடு தீண்டா பாலையோட இலை, பூ, காய், விதை, வேர், பட்டை எல்லாத்தையுமே இடித்து சாறை எடுத்து எவ்வளோ சாறு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதை நல்லா காய்ச்சி ஒரு பதத்துக்கு வந்தவுடனே அதை இறக்கி அதை வடிகட்டி கரப்பான், சொறி, சிரங்கு இந்த மாதிரி நோய்களில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு அப்படியே பூசிட்டே வந்தீங்கன்னா விரைவில் குணமாயிடுமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.